இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடக்க இருக்கும் rahu ketu peyarchi பலன்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு கும்ப ராசியில் இணைந்துள்ள சனி ராகுவினால் அடுத்து வரும் சுமார் பதினெட்டு மாதங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். குடும்ப சூழ்நிலை மனநிறைவை தரும். தாயின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி அன்று மிதுன ராசிக்கு மாறும் குரு பகவானின் சுப பார்வை சனி ராகுவிற்கு கிடைப்பது மேலும் சிறந்த யோக நற்பலன்களை அளிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழும். விவாக முயற்சிகளில் நல்ல வரன் அமையும். திருமணமாகி பல வருடங்களாக ஏங்கி காத்திருந்த பலருக்கு மழலை பாக்கியம் கிட்டும். அந்நிய நாட்டில் வேலை பார்த்து வரும் பெண் அல்லது பிள்ளை அல்லது மாப்பிள்ளையின் வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தும். குறிப்பாக வேலைக்கு முயற்சித்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் பணி உத்தரவு கிடைக்கும். உத்தியோகம். உலகில் பிறந்த அனைவருக்கும் உத்தியோககாரகர் சனி பகவான் தான். உயர்ந்த சுபபலத்துடன் ராகுவுடன் சேர்ந்து சஞ்சரிப்பது வேலையில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படுவதை உறுதி செய்கிறது. பலருக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் புதிய சலுகைகளுடன் இடமாற்றமும் ஏற்படும். வெளிநாடு செல்லும் ஆர்வம் இருப்பின் அது நிறைவேறும். அலுவலகத்தில் அனைவரின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தற்காலிக பணியில் உள்ள ஊழியர்கள் அவரவரது பணிகளில் நிரந்தரம் செய்யப்படுவார்கள். தொழில் வியாபாரம் இவ்விரு துறைகளுமே சனி பகவானின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. ராகுவும் சனியும் நட்பு கிரகங்கள் ஆவார். இவ்விருவரும் கும்பராசியில் சஞ்சரிப்பது தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்திக்கு உதவும். போட்டிகளின் தீவிரம் குறையும். சந்தை நிலவரம் சாதகமாக மாறும். உங்கள் பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற தருணம் இது. கலைத்துறையினர். சனி ராகு இருவரும் சனி பகவானின் ஆட்சி வீடான கும்பத்தில் இணைந்திருப்பது உங்கள் ராசிக்கு ஹம்ச யோகம் ஆகும். இசைக்கலைஞர்கள், பரதநாட்டிய பெண்மணிகள், ஆன்மீக உபன்யாசகர்கள், எழுத்தாளர்கள் ஆகியோர் சிறந்த யோக பலன்கள் ஏற்பட நேரமாகும். ஒரு சிலர் வெளிநாட்டிற்கு சென்று அங்கு நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பு கிட்டும். அரசியல் துறையினர் உங்கள் பேச்சு திறமைகளையும் சமயோஜித ஆற்றலையும் பரிகாசிக்க செய்வார்கள் சனியும் ராகுவும். மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு உற்சாகத்தை ஏற்படுத்தும். உங்கள் ஒருவரது தனி முயற்சியினால் பல பிற்கட்சி தொண்டர்கள் நீங்கள் உள்ள அரசியல் கட்சியில் சேர்வார்கள். உங்கள் மீதுள்ள அபிமானத்தினால் ஒரு சிலருக்கு புதிதாக தனி கட்சி ஒன்றை உருவாக்கும் வாய்ப்பும் கிட்டும். மாணவ மாணவியருக்கு படிப்பில் ஆர்வம் மிகும், உற்சாகம் மேலிடும், நினைவாற்றல் அதிகரிக்கும். நற்குணங்களும் நற்சிந்தனைகளும் கூடிய நல்லொழுக்க பழக்க வழக்கங்களும் உள்ள மாணவர்களின் சேர்க்கை ஏற்படும். வெளிநாடு சென்று செயற்கை அறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற தனி சிறப்பு வாய்ந்த துறையில் படிப்பதற்கு அரிய வாய்ப்புகள் தேடி வரும். விவசாயத்துறையினர் உழைப்பிற்கேற்ற விளைச்சலை தருவதற்கு தயங்க மாட்டார்கள் ராகுவும் சனி பகவானும். அவர்கள் இருவரும் உங்களுக்கு உதவிகரமாக அமைந்திருப்பதால் நல்ல விளைச்சலை பெற்று தருவார்கள். பலருக்கு நவீன விவசாய வசதிகள் கிடைக்கும். மோட்சகாரகரான கேதுவினால் கால்நடைகளின் பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். அறிவுரை: சனி பகவானும் ராகுவும் கொடுப்பதில் கணக்கு பார்ப்பதில்லை என்று கூறுவர். இவர்களின் சேர்க்கை நம்முடைய பிறவியில் அரிதாகத்தான் நிகழும். ஆதலால் சனி ராகு கொடுப்பதை சிக்கனமாக செலவு செய்தல் அவசியம். ஏற்படுத்தி தரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் அருகில் உள்ள திருக்கோயிலுக்கு தவறாமல் சென்று தீபத்தில் சிறிது நெய் அல்லது எள் எண்ணெய் சேர்த்து பன்னிரண்டு தடவை வலம் வந்து வணங்கினால் போதும். ஈடிணையற்ற தோஷ நிவர்த்தி சக்தியாகும். முடியாதவர்கள் இதனை உங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்தாலும் அதே பலன்களை பெற்று மகிழலாம். லிகித ஜபமாக கருதப்படும் ஸ்ரீராம ஜெயம் நோட்டு புத்தகங்களில் நூத்தி எட்டு தடவை எழுதி உங்கள் பூஜை அறையில் வைத்து கற்பூர தீப ஆராதனை காட்டி வந்தால் கைமேல் பலன் கிட்டும்.